நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ உத்தராயண புண்ணிய காலம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 31/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று அதிகாலை 2:14 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:08 வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் இன்று மாலை 3:07 வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் பிற்பகல் 1:51 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:51 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30லேருந்து பிற்பகல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, இரவு 9:30லேருந்து 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:08 வரை கேட்டை, பின்பு மூலம். தனுசு ராசிக்கு இன்று முழுவதும் சந்திராசிரமம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினமும் கரிநாள் தான். சனிக்கிழமையோடு இணைந்து வர கரிநாளும் சிறப்பு வாய்ந்தது. இன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது மிக மிக சிறப்பு. கரிநாள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த கருவேப்பிலை சாதம் செஞ்சு பெருமாளுக்கு வழிபாடு செய்தால் நிறைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது. இன்னைக்கு செய்யுங்க பெருமாள் வழிபாடு. அதே மாதிரி பித்ரு சாபம், நிறைய பேருக்கு பித்ரு சாபம் இருக்கும். பித்ரு சாபம்னா தெரியும் எல்லாருக்கும், குடும்பத்தில் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அதெல்லாம். அதுக்கு போக்கணும்னா சிறிய ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் கிராம்பு 5 எடுத்துக்கோங்க. அது கூட இந்த சோம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அது கூட ஜடாமஞ்சரி சேர்த்து வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதை அப்படியே பொடி பண்ணி சாம்பிராணி போடும்போது அதில் கலந்துக்குங்க. இல்லை வீட்டில் இந்த தண்ணி நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்து தெளிக்கும் போது இது சேர்த்து தெளிங்க, வாசனையாக இருக்கும் வீட்டில். சரி, இப்போ கோச்சாரத்தை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும்.
மிதுனத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கடகத்தில் அங்காரக பகவானும் சந்திர பகவானும், சிம்மத்தில் கேது பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும். இன்றைய தினம் சுக்கிர பெயர்ச்சி 11:34 பகல் மேஷ ராசிக்குள் சுக்கிர பகவான் பிரவேசம் ஆகிறார். இப்பொழுது சனிக்கிழமை கரிநாள் கருவேப்பிலை சாதம் செய்து பெருமாள் கோவில்ல போயிட்டு நைவேத்தியம் பண்ணி எல்லோருக்கும் கொடுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு கொடுக்கும்போது நிறைய பிரச்சனைகள் தீரும். சரி, இன்னொரு பரிகாரம் இன்னைக்கு சொல்கிறேன். சிறிய பரிகாரம் தான், ரொம்பலாம் கிடையாது. இப்போ பித்ரு சாபம் இருக்கு. அதுவும் இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாள் ராமர் எல்லாம் ஒரே இதில் தான் வரும். அதனால இன்றைய தினம் ராம ஜெய ராம ஜெய ஜெய ஜெயராம் என்று 108 முறை ஜபம் செய்து ராமரை வழிபட்டால் பித்ரு சாபம் நீங்கும். அதை செய்யுங்க இன்னைக்கு. அதனால ரொம்ப நவமி அன்னைக்கு தான் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. சனிக்கிழமையில செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு செய்யுங்க. நல்ல ஒரு 2 பரிகாரம் சொல்லியிருக்க, 2 பரிகாரத்தையும் இன்னைக்கு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதல்ல மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, புதிய வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூடும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பான சூழலெல்லாம் ஏற்படும். நீர்நிலை சார்ந்த வேலையில் இருப்பவர்கள்லாம் இன்றைய தினம் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதிரடியான செயல்கள் மூலம் சில போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறன். புதிய உணவுகளில் கவனம் தேவை. விவசாய பொருட்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் கைகூடும். பரணி நட்சத்திரக்காரர் ஒத்துழைப்பான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிறுதூர பயணம் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான செயல்பாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உத்தியோகத்தில் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள்.
சகோதரர்களிடத்தில் கொஞ்சம் இன்றைய தினம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தின் போக்கினை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திறன். வேலை சம்பந்தமான விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அறிமுகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்க செயல்பாட்டில் உள்ள தடைகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பொது வாழ்வில் நல்ல மாற்றங்கள், ஒரு நல்ல சூழல்கள் ஏற்படும். விளையாட்டு சார்ந்த செயல்பாட்டில் ரொம்ப கவனம் இன்னைக்கு தேவை. தற்பெருமை பேசுவதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. எதிலும் முழுமையின்றி ஈடுபடக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். எந்த ஒரு வேலையிலும் மனம் ஒத்து வேலை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குண நலன்கள்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. திசையின் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்கார கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எதிர்பார்த்த தன வரவுலாம் இழுபறியாகும். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கும். தேவையற்ற கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, தன வரவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் அதிகரிக்க திட்டமிட்ட வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி மின்சார கருவிகள், நவீனமான சாதனங்கள் அதையெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு ஆர்வம் அதிகரிக்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள்லாம் விலகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும்.
சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு தொடர்பு வெளியூர் தொடர்பான நல்ல பயண வாய்ப்புகளும் படிக்கின்ற ஒரு விஷயத்தில் ஆர்வங்களும் இன்னைக்கு அதிகரிக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய திசை தெற்கு திசை, அதிசய எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன கசப்புகள் விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களை, வீடு மனை வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மக்கள் தொடர்பு பணிகளில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல்கள்லாம் ஏற்படும். உங்களுடைய பேச்சு வன்மை மூலம் காரிய சித்தி இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த உதவிகரம்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசய எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் மேம்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய சித்தி அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தற்பெருமையான பேச்சுகளை இன்றைய தினம் குறைத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முன் யோசனையின்றி செயல்படுவதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி யாத்திரை, ஆன்மீக பயணம் இதிலெல்லாம் கொஞ்சம் ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். புதிய துறை சார்ந்த தேடல்கள்லாம் உருவாகும். இன்றைய நாள் சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்த. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில கவனம் தேவை. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களை, இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். விலையுயர்ந்த பொருட்களை கவனம் தேவை. வெளியிடத்தில் அமைதியாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படணும். இன்றைய நாள் எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இலக்கியம் சார்ந்த பணிகளில் கற்பனை வளம் அதிகரிக்கும். மனதளவில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசுங்க, சிறப்பாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதில் நினைத்த சில காரியங்கள் நிறைவேறும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அமைதியாக எல்லாத்தையும் செய்யுங்க. அதிசய தென்கிழக்கு திசை அதிசயன் ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை அதிகரிக்க. திருவோணம் நட்சத்திரக்காரர் எண்ணி எண்ணங்கள் மேம்படும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அதிகரிக்கும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கின்ற நாள். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி யோகம் நிறைந்த ஒரு நாள். அதிசய இசை வடதிசை அதிசய நான்காம் எண் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனசுல ஒரு புதுவிதமான தேடல்கள்லாம் உருவாகும். உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அலைச்சல்கள் மேம்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். இலக்கிய துறையில் முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வியில தெளிவுகள் பிறக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை அதிசயன் ஏழாமே அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.